ஆக்ஷன்.
காலையில் காற்று குளு குளுன்னு அடிக்குது, ஈவினிங்கில் சிலு சிலுன்னு இருக்கு.
நீ என்ன பண்ண?
காலையில் காற்று குளு குளுன்னு அடிக்குது, ஈவினிங்கில் சிலு சிலுன்னு இருக்கு.
ஆக்ஷன்.
காலையில் காற்று குளு குளுன்னு அடிக்குது, ஈவினிங்கில் சிலு சிலுன்னு அடிக்குது. இந்த நேரத்தில் தான் வெயில் சுட்டெரிக்குது.
சொல்லு.
இப்போ தான் நான் அவளை நினைக்க போகிறேன்.
யாருக்கிட்ட சொல்கிறது?
யார்கிட்ட சொல்கிறது? ஆனால் உங்ககிட்ட சொல்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
வேணாம்,
இப்போ நீ என்ன பண்ணுற? வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு வர்றேன். ஒரு ரெண்டு எட்டு போ.
ஆ
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
சூரிய பகவானே,
சூரிய பகவானே,
நான் உங்ககிட்டே சொல்கிறேன்.
நான் உங்ககிட்டயே சொல்கிறேன்.
சொல்லு.
இந்த வெயில் நேரத்தில் நான் அவளை நினச்சா தான் இந்த வெயில் என்னை எப்படி சுட்டெரிக்குதோ அந்த மாதிரி அவளை நான் சுட்டெரிச்சு தூக்கி போட முடியும்.
தெரியல.
இதுக்கு தான் ஆகாதவங்களை வெயில் நேரத்தில் நினைக்கணும்னு சொல்லுவாங்க.
எல்லாத்தையும் மறந்து பார் போகிறாரு இவ்வளோ வெயிலில் கூட. சொல்லு.
எல்லாத்தையும் மறந்து பாரு போறாரு இந்த வெயிலில் கூட.
ஆ,
மனுஷ வாழ்க்கைக்கு காரு பங்களா சொத்து இதுதானா? மனசுல என்கிட்ட இருக்கு, அதை அவ புரிஞ்சிக்கல, போய்கிட்டே இருக்கட்டும்.
இப்போ பைபாஸ் ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன். அவரவர் வாழ்க்கையில் அவரவர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டு பிட்டாக இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்தேன். அதெல்லாம் எடிட் பண்ணி போடுவேன் பாருங்கள். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன். முன்னாடி பலூன், வண்டியில் பலூன் கட்டியிருக்கிறோம், அதுதான் அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது. Okay, bye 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 bye. ஒரு கையில் வண்டி ஓட்டிக்கிட்டு ஒரு கையில் கேமரா ஃபோனை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓட்டுறேன். இது விபரீதம், அதனால் வைக்கிறேன். எல்லோரும் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏங்க எனக்கு வியூஸே வரல, கொஞ்சம் அருள் புரியுங்க.